ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முடவாட்டு கிழங்கு சூப்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்குறோம். முடவாட்டு கிழங்கு ஒரு சீவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 4 பட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 நம்பர் பூண்டு. மிளகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க மிளகு. ஜீரகம் அப்படியே ஒன்றுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம். சோம்பு சின்னதாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூன் அளவு போடுங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன். வரமல்லி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போதும் வரமல்லி. கருவேப்பிலை ஒரு 5 கருவேப்பிலை. கருவேப்பிலை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ ஸோ அந்தளவுக்கு ஹெல்த்து. உப்பு 1/4 ஸ்பூன். பட்டை 2 எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 3 கிராம்பு. எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு வடை சட்டியில் பற்ற வச்சுட்டு, ஒரு வடை சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க. ஸோ கருவேப்பிலை போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நமக்கு எத்தனை பேர்த்துக்கு தேவையோ, 2 பேர்த்துக்கு தேவைன்னா 3 பேருக்கு நம்ம பண்ணது ஒரு 3 பேர்த்துக்கு சரியாக வரும். வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். வாங்க சூப்பு திறந்து பார்க்குறேன். நல்லா மணமாகவே இருக்குது. இப்படியே நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லியை போட்டு சர்வ் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி நீங்கள் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டுனா கரெக்டாக இருக்கும். ஒரு 4 பேர், 5 பேர், 4 பேர் அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். வெஜ்ஜு சூப்பு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சர்வ் பண்ணிடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பு செஞ்சு ஹெல்த் உடம்பா பார்த்துக்கோங்க. இது நல்லா முட்டி வலிக்கு, கை கால் வலிக்கு பெரியவங்களுக்கு வந்து கொடுக்குறது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.